பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டலுவல்கள் அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீட்டு விவாதம் இன்று நடைபெற்றது. இதன்போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் சில அடுத்து.
வடக்கு கிழக்கு மாகாணத்திலே எங்களுடைய பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு வழங்காத நிலையில் இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் வேலைவாய்ப்பானது வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஓரங்கட்டப்பட்டுள்ளது. ஏனைய மாகாணங்களுக்கு வழங்குவதற் போல் எங்களுடைய மாகாணங்களில் பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை. அத்தோடு எங்களுடைய முப்பதனாயிரம் முன்பள்ளி ஆசிரியர்கள் இன்று இன்று மட்டுக்கும் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் அடிப்படை சம்பளமாக அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. அவர்களுக்கான சம்பள உயர்வு அதிகரிக்கப்படவில்லை. கடந்த கால வரவு செலவு திட்டத்திலும் சரி, இந்த வரவு செலவு திட்டத்திலும் சரி அதிகரிக்கப்படவில்லை. அத்தோடு இந்த பத்து லட்சம் இளைஞர் யுவதிகளுக்கான வேலைவாய்ப்பில் வடக்கு கிழக்கில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு கூடுதலான அதாவது வெற்றிடங்களை நிரப்பிக் கொடுக்க வேண்டும். முப்பத்தாறு வயதிலிருந்து பதினா நாற்பத்தொரு வயது மட்டுக்கும் பதினாறு பேர் எங்களுடைய பட்டதாரிகள் அதாவது வயது எல்லை காரணமாக அவர்கள் பின்தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பட்டதாரிகள் பதினாறு பேரையும் வட மாகாணத்திலே போர் காரணமாக முப்பது வருட போர் காரணமாக அங்கள் அந்த அந்த காலங்களில் சரியான முறையில் அவர்கள் அந்த கல்வியை பயில முடியவில்லை, அந்த பரீட்சைக்கு சித்தி அடையவில்லை. ஆகையால் அவர்களுடைய வயது எல்லையை கவனத்தில் கொண்டு இவர்களுக்கு விசேட கவனம் செலுத்தி வட மாகாணத்துக்கு விசேட கவனம் செலுத்தி செலுத்தி இவர்கள் பதினாறு பேரையும் உள்வாங்க வேண்டும் என்றும் இந்த சபையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
பொதுத்துறை நிர்வாகத்தின் கீழ் அவற்றை செயற்படுத்துகின்ற ஏனைய மாவட்ட நிர்வாகம், பிரதேச நிர்வாகம் போன்றன வெற்றிகரமாக அமையுமாக இருந்தால் ஒரு நாட்டில் ஊழல், மோசடிகள், ஒழுங்கீனங்கள் என்பன நடைபெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த பொதுத்துறை நிர்வாகமானது ஒரு பல்லின சமூகமுடைய ஒரு நாட்டில் கொள்கைகளை வகுக்கின்ற போது, கருத்திட்டங்களை வகுக்கின்ற போது, நிகழ்ச்சி திட்டங்களை வகுக்கின்ற போது எப்போதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கொள்கை வகுப்பானது எந்த ஒரு இனத்தையும், எந்த ஒரு மதத்தையும், எந்த ஒரு ஜாதியினரையும், எந்த ஒரு பிரதேசத்தையும் பாதிக்காதவாறு அந்த கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும், நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், அவை மதிப்பீடு செய்யப்பட வேண்டும், கண்காணிக்கப்பட வேண்டும்.
இந்த மலையக பகுதியிலே விசேஷமாக நுவரெலியா, பதுளை, கண்டி, ரத்னபுரா போன்ற பகுதிகளிலே இருக்கின்ற கிட்டத்தட்ட இருநூ இரண்டாயிரத்தி இருநூறு தோட்ட குடியிருப்புகள் இருக்கின்றன. அது பொது நிர்வாக கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய இந்த நிகழ்ச்சி நிரலில் ஒரு திட்டமாகும். கிராமங்கள் இருப்பது போல, கிராம சேவகர் உத்தியோகங்கள் இருப்பது போல அந்த கிராமங்களாக்கி அந்த கிராம சேவகர் உத்தியோகத்தர்களை அங்கு நியமிக்கப்பட வேண்டும். தோட்டம் என்ற பதம் அங்கு நீக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாகும். ஆகவே இந்த தோட்ட பதத்தை நீக்குவதானால் நிச்சயமாக அது கிராமங்களாக உருவாக்கப்பட வேண்டும். கிராமங்களாக உருவாக்கும் பொழுது கிராம சேவகர்கள் வருவார்கள். இன்று ஒரு கிராம சேவகருக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் முதல் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரை நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அந்த நிதிகள் அந்தந்த பிரதேசங்களுக்கு இந்த கிராம சேவகர்கள் இல்லாத காரணமாக அங்கு போய் சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்க கிடைக்காமல் இருக்கின்றது.
கடந்த காலங்களில் சிலர் அரசியல் செய்வதற்காக, தங்கள் கதிரைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக தங்களுக்கு சாதகமான கொள்கைகளை வகுத்து இந்த நாட்டில் ஒரு யுத்த பேரழிவுக்கு வித்திட்டதை நாம் அறிவோம். கொள்கைகளை வகுக்கும் போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தும் போதும் அது எதிர்காலத்திலும் நிகழ்காலத்திலும் ஏற்படுத்தக்கூடியதான விளைவுகளை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இங்கு மூன்று இனங்கள் வாழ்கின்ற இருமொழி பேசுகின்ற நாட்டில் கடந்த கால அரசியலில் கடந்த கால அரசியல் வரலாற்றில் சிறந்த முறையில் கொள்கைகளை வகுக்காதால் இந்த நாடு பேரழிவுக்கு சென்றதை நாம் அறிவோம்.
மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி சார்ல்ஸ் அவர்கள் நீண்ட காலமாக அவர் கடுமையான பணியினை அந்த மாவட்டத்திலே இருக்கிற மக்களுக்கும், விசேடமாக வன்னியிலே புலம்பெயர்ந்து வருகிற பொழுது அந்த பிரதேசத்திலே இருக்கிற மக்களுக்கும் அதிகமான பணி செய்த ஒரு மாவட்ட செயலாளரை எங்களுடைய மாவட்டம் கொண்டிருக்கிறது. ஒரு திறமையான நிர்வாகி இருந்தாலும் அந்த நிர்வாகத்தை சீர்குலைப்பதற்கு அந்த பிரதேசத்திலே இருக்கிற ஒரு சில அதிகாரிகள் அதற்கு உடன்படுவதாக இல்லை என்கிற பலமான குற்றச்சாட்டு மட்டக்களப்பு மாவட்ட கச்சேரியிலே தினமும் நடந்து கொண்டிருக்கிற விடயம் என்பதை கௌரவ அமைச்சருக்கு நான் இதை தெரியப்படுத்த வேண்டும்.
நாங்கள் கடந்த மூன்று தசாப்த காலங்களை பின்னோக்கி பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கிலே ஒரு பாரிய கொடூரமான யுத்தத்தை இந்த நாடு சந்தித்திருக்கின்றது. அங்கே அந்த யுத்தத்தால் பாதிப்படைந்த ஒரு சமூகமானது இருக்கின்றது. மறுபக்கமாக இங்கே மலையக பிரதேசங்களிலே இந்திய வம்சாவளி மக்களாக பெருந்தோட்டங்களில் வாழக்கூடிய ஒரு சமூகம் கேட்பாரற்ற நிலையிலே காணப்படுகின்றது. இந்த இரண்டு விதமான பிரச்சனைகளின் மத்தியிலுமே நாங்கள் உற்று நோக்குகின்ற போது அதனது பின்னணியிலே இந்த பொது நிர்வாகத்தில் இருந்த குறை எங்களுக்கு அப்பட்டமாக வெளிப்படுகின்றது. பொது நிர்வாகத்துறையினது சேவைகளானது இன மத மொழி பேதங்களுக்கு உட்பட்டு பாகுபாடான நிலையிலே இந்த நாட்டிற்குள் காணப்பட்டதன் ஒரு ஒரு தாக்கமாகவே இத்தகைய மோசமான நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களிலே இந்த பிறப்பு, இறப்பு, விவாக பதிவு சான்றிதழ்கள் பதியப்படும் பொழுது மிகவும் பிழையான முறையிலே பதியப்படுகின்றது. அதை உரியவர்கள் உடனடியாக அதில் உள்ள சரிபிழைகளை கண்டு திருத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இல்லை. காரணம், அவர்களுக்கு மொழி தெரியாத ஒரு நிலைமை. அங்கு பட்டம் பெற்றவர்களுடைய அவர்கள் பட்டத்துக்கு அடுத்த பாடங்கள் என்ன, அவர்கள் பெற்ற சிறப்பு பட்டங்கள் என்ன, அவர்கள் இந்த ஒரு லிகிதர் சேவைக்கு பொருத்தமானதா அல்லது வேறொரு வேலை பொறுப்பை கடமையை கொடுக்கலாமா என்று பார்த்து அவர்களை அந்த வேலையில் நிறுத்தி அவர்களுடைய துறை சார்ந்த பிரிவுகளை நியமித்தால் ஒன்று சமூகத்துக்கும் பிரயோசனம், அவருக்கும் பிரயோசனம், அவர் சேவை செய்கின்ற இடத்துக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும்.